வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்னி ஷிப்பு எப்படி செயலாகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஏடா டிஸ்னின்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, டிஸ்னின்னா நிறைய பேர் நினைப்பீங்க வெறும் அம்யூஸ்மெண்ட் பார்க் இது மட்டும்தான் வச்சுருக்காங்கன்னு. ஆனால் இவங்ககிட்ட கப்பலும் இருக்குது. இந்த கம்பெனிகிட்ட ஒரு அஞ்சு கப்பல் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சோ ஆறோ எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரில. இன்றைக்கி நம்ம டிஸ்னி ஷிப்பை எங்கே மீட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்சிலோனாலேருந்து நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி டிஸ்னி ஷிப்பு டிபார்ச்சர் ஆச்சு. இந்த கம்பெனியை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈவன் இந்த ஷிப்போட இப்போ ஹார்ன் அடிப்பாங்க பாருங்கள், அந்த ஹார்ன் சவுண்ட் கூட மித்த ஷிப்போட கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்காது. என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களே கேளுங்க, குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி. இப்படி தான் பேசஞ்சர் ஷிப்பு பொதுவாக போர்ட்லேருந்து கிளம்பும். ஒரு பேசஞ்சர் ஷிப்னால முந்நூற்றி அறுபது டிகிரி நின்ன இடத்துலேருந்து அப்படியே சுற்ற முடியும். அதே மாதிரி க்ரூன்னு பார்த்தீங்கனாலும் எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே தான் இருப்பாங்க. இப்போ தான் இந்த ஷிப்பு போர்ட்லேருந்து இனிஷியலாக கிளம்பி போகுது. எவ்வளோ ஸ்லோவாக கிளம்புதுன்னு பாருங்கள். லேண்ட்மைனில் சொல்லணும்னா ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் இது மாதிரி தான் கிளம்பி மெதுவாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பைலட் போட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பைலட் வந்து ஷிப்லேருந்து டிபார்ச்சர் ஆயிடுவார். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி கப்பல் வீடியோ, அதே மாதிரி கடல் ரிலேட்டடான வீடியோ, அதே மாதிரி நான் வெளிநாட்டில் எங்கே போகிறேனோ எல்லா இடத்துலையும் நான் பார்க்குற டிஃப்ரெண்ட்டான திங்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.